இந்தியாவில் எவ்வளவு பெரிய அறிஞர்கள், உலகம் முழுக்க அறிஞர்கள் ஒருத்தன் கூட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலன் எந்த களிமண்ணை பயன்படுத்தினான் என்று இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல. அதுதான் நம் பாட்டன் கரிகால் பெருவளத்தானுடைய அறிவியல். எவ்வளவு பெரிய விஞ்ஞானி பாருங்க அவன். அவன் எந்த யூனிவர்சிட்டியும் போய் பிஹெச்டி முடிக்கல, வாட்டர் மேனேஜ்மெண்ட் கொடுத்து படிக்கல. மக்களுக்காக வெள்ளத்தை தடுக்க வேண்டும் என்கிற லட்சியமும் கனவும் இருந்தது. நீ கட்டி முடிச்சான். ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி துறையூர்ல ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாங்க, தொண்ணூறு லட்சம் ரூபாயில. போன வாரம் பொத்து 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 பொத்துன்னு விழுந்து பிள்ளைகள் மண்டபுரம் விழுந்துருச்சு. எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேருந்து நிலையம் கட்டினாங்க, விரிசல் விரிச்சு கிடக்குது. புழல் சிறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நான் குண்டர் சட்டத்துல கைது செய்து சிறைப்படுத்தப்பட்டேன். அப்போ நூத்தி ஐம்பது கோடியில புழல் சிறையில நியூ பில்டிங் அப்படின்னு ஒரு பிளாக், இந்த மருத்துவமனை பிளாக், மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி இருந்த பக்கத்து பிளாக், நியூ பில்டிங் பிளாக். அந்த நியூ பில்டிங் பிளாக்ல திறக்கல, எங்களை கீழே மட்டும் வச்சிருந்தாங்க, மேல திறக்கல. நான் அப்ப அந்த சூப்பரண்டா பொலி பொலி இது இருப்பாரு, சூப்பரண்ட் இருப்பாரு, சிறை அதிகாரி. அவர்கிட்ட கேட்டேன், ஐயா எதுக்கு ஏன் மேல உள்ள இதை மட்டும் திறக்கல? பதிலே சொல்லாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவரும் ஜெயிலரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா பேசிட்டு இருக்காங்க? நூத்தம்பது கோடியில கட்டினானுங்க, மொத்த தண்ணியும் ஒழுகி முழுக்க தெப்பமா கிடக்குது, எத்தனை கோடியா ஆட்டைய போட்டானுங்கன்னு தெரியலன்னு சொல்லி சிறை அதிகாரி சொன்னாரு. கெட்டி ஆறே மாசத்துல நூத்தம்பது கோடியில கட்டப்பட்ட ஒரு சிறை முழுக்க முழுக்க மழை பெஞ்சு தண்ணியா கிடக்கு. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது, பேருந்து நிறுத்தம் இடிஞ்சு விழுகுது. ஆனால் என் பாட்டன் கரிகால் சோழன் கட்டிய கல்லணை ரெண்டாயிரம் வருஷமாச்சு, ஒரு சின்ன கீறல் கூட விடல. ஏன்னா அவனின் மக்களுக்காக கட்டினான். பணத்தை அவன் ஒதுக்கல பதுக்கல, மக்களுக்காக கட்டினான். அப்படி மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர்கள் இங்க இல்ல. அதனால தான் தண்ணி மாநாடு போட்டா எதுக்காக seeman தேவையில்லாம விரயம் பண்றாரு, நேரத்தை விரயம் பண்றாரு. எங்க மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை? நாங்க மரங்களின் மாநாடு போட்டா, காடுகளின் மாநாடு போட்டா, இல்லை கடலம்மா மாநாடு போட்டா உங்களுக்கு என்ன எங்க மேல அவ்வளவு அக்கறை? இதெல்லாம் தேவையில்லாததுங்க. தேர்தல் நேரத்துல இதெல்லாம் தேவையில்லாது. ஏன்னா அவனுக்கு இது தெரியாது. இப்ப மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் இந்த பக்கம் நிக்கட்டும், பெரிய மேடை தான், இந்த பக்கம் நிக்கட்டும். மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி எங்க சித்தப்பு இங்க நிக்கட்டும். மரியாதைக்குரிய எங்க அண்ணன் விஜய் அவர்கள் இங்க நிக்கட்டும். எங்க அண்ணன் seeman இங்க நிப்பாட்டுவோம். தண்ணீர் பிரச்சனையை பத்தி ஒரு பத்து நிமிஷம் இந்த மூணு பேர் பேசிட்டோம். நாங்க மொத்த கட்சி உங்க கூட சேர்ந்துடுறோம். டேய் சேர்ந்துடுறோம். நீங்க பதினெட்டு மணி நேரம் நடிச்ச நடிகரை கேள்விப்பட்டிருப்பீங்க, பதினெட்டு மணி நேரம் விளையாடிய விளையாட்டு வீரனை கேள்விப்பட்டிருப்பீங்க, பதினெட்டு மணி நேரம் ஓடிய விளையாட்டு வீரனை கேள்விப்பட்டிருக்கீங்க. பதினெட்டு மணி நேரம் இந்த தண்ணீர் மாநாட்டுக்காக ஆவணத்தை தயாரித்த ஒரு தலைவனை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு ஆவணத்தை தயாரிச்சுக்காரு. இந்தியாவில் இல்ல, உலகத்தில் இல்லை. நீங்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் கூட்டு வந்தாலும் இன்றைக்கு அண்ணன் seeman பேச இருக்கிற பேச்ச உலகத்துல எவனாலையும் பேச முடியாது. இது சத்தியம்.
ஒரு வெறி கொண்ட வேங்க, வெறி கொண்ட வேங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு பாப்பீங்க. ஏன்னா ஏன் ஏன்னு சொல்லுங்க, ஏன்னா தண்ணீருடைய அருமையை உணர்ந்தவன் தான் அந்த தண்ணீர் குறித்து பேச முடியும். கருணாநிதி மகன் வாழ்க்கையில தண்ணீர் தாகம் எடுத்திருக்குமா? விஜய்க்கு தண்ணீர் தாகம்னா என்னன்னு தெரியுமா? விஜய் அப்படின்னா பத்து பேர் தண்ணி பாட்டில கொண்டு நிப்பாட்டுவான். ஸ்டாலின் அப்படின்னா ஒரு இருபது பேர் தண்ணி பாட்டில நிப்பாட்டுவான். ஆனா காட்டு கிராமத்துல, சிவகங்கை மாவட்டத்துல அரணையூர்ல தண்ணீர் எடுக்க போகிற அப்பத்தாக்கள் தேத்தாங்கொட்டையை வைத்து ஒரு குழிக்குள்ள தண்ணீரை மோண்டு ஊத்தி தேத்தாங்கொட்டையை வச்சு தேய்ச்சி அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு வருகிற அப்பத்தாக்குடைய ஆத்தாக்குடைய தங்கைகளுடைய அண்ணன்களுடைய மகனாக அண்ணன் seeman இருப்பதனால் அவனுக்கு வழி தெரியும். இன்றைக்கு நாம் பூதலூர்ல வாழ்கிறோம், நமக்கு தண்ணி பிரச்சனை இல்ல பெருசா. தஞ்சாவூர்ல சோழமண்டலத்துல தண்ணி பிரச்சனை இல்ல. ஆனால் தமிழ்நாட்டில் பல இடங்களில் இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நொடியிலும் தண்ணீர் இல்லாமல் குடத்தை தூக்கி கொண்டு நாற்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் போய் ஒரு காட்டுக்குள்ள ஒரு பத்தடி குழியை வெட்டி அந்த குழிக்குள்ள தண்ணீரை எடுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. என் தம்பி கோட்டையில இருக்கு. தம்பி கோட்டையில தம்பி கோட்டையில வந்து பத்தடி தண்ணி, பத்தடியில குழியை வெட்டி அந்த குழிக்குள்ள வரக்கூடிய தண்ணீரை வச்சுதான் தம்பிக்கோட்டை மக்கள் குடிக்கிறாங்க. சோழமண்டலத்தில் அந்த நிலைமை இருக்கிறது. அப்போ அந்த வழியை உணர்ந்தவனால் மட்டும்தான் பேச முடியும். நம்முடைய நீர் மேலாண்மை நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தாங்க. ஆறு, ஏரி, தாங்கல், ஏந்தல், கம்மாய், கரணை, ஊரணி, குளம், குட்டை என்று வகுத்து கொடுத்தான். ஒவ்வொரு ஊரணியிலும் ஒவ்வொரு குளத்திலும் ஒவ்வொரு ஏரியிலும் மரங்களை நட்டான். பனிக்கொன்றை மரம், நாவல் மரம், பனை மரம் நட்டான். இன்னைக்கு என்னாச்சு? எங்க ஐயா ஜப்பானுடைய துணை முதலமைச்சர் இருந்தார்ல, கெண்டக்கி கர்னல், அவர் ஜப்பானுக்கு போயிட்டு வந்து ஜப்பான்ல சிகப்பா ஒரு பூ இருக்கு, இது நல்லா இருக்க அப்படின்னு ஒட்டுமொத்த சென்னை முழுக்க ஒரு மரத்தை நட்டார். அந்த மரத்துக்கு பேர் அவருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது, எவனுக்கும் தெரியாது. ஒரே புயல் மொத்தம் மொத்த மரமும் விழுந்துருச்சு. இதே இந்த தஞ்சை மண்டலத்துல கஜா புயல் வந்தது. கஜா புயலை பலா மரம் விழுந்தது, தென்னை மரம் விழுந்தது, வாழை விழுந்துரும், நாவல் மரம் விழுந்தது, புளிய மரம் விழுந்தது, புங்க மரம் விழுந்தது. ஆனால் கஜா புயலே விழாத ஒரே மரம் நம்முடைய பனை மரம் மட்டும்தான். அதனால்தான் நம் முன்னோர்கள் ஒவ்வொரு ஆற்றங்கரையிலையும் ஒவ்வொரு குளத்திலும் ஏரியும் பனை மரங்களை நட்டான். அந்த பனை மரத்தை தெரியாத பதர்கள் பனைகளை வெட்டி நூறு ரூபாய்க்கு செங்கச்சோலைக்கு வித்தான். ஒரே ஒரு தலைவன் மட்டும்தான் இந்திய நிலத்துல பத்து கோடி பனை திட்டத்தை நான் உருவாக்குவேன் என்று தேர்தல் அறிக்கையில கொடுத்தார். யாரும் வாக்களிக்கல. ஆறு லட்சம் ஓட்டு தான் முதல்ல, நாலு லட்சம் ஓட்டு தான். ஆடு மாடு மேய்த்தல் அரசு வேலை, இயற்கை விவசாயம் அரசு வேலை, பதினேழு லட்சம் ஓட்டு தான். நான் வந்தால் காவலருக்கு எட்டு மணி நேரம் வேலை, பெண் காவலருக்கு ஆறு மணி நேரம் வேலை, வெறும் இரு முப்பத்தி நாலு லட்சம் ஓட்டு தான். ஆனால் வாக்கை வாங்கி அத்தனை பேரும் என்ன பண்ணா, அதிகாரத்துக்கு போனா தண்ணீரை இருபது ரூபாய்க்கு வித்தான். தண்ணீரை இருபது ரூபாய்க்கு விற்கிறவனுக்கு நீங்க ஓட்ட போட்டுட்டு தண்ணீருக்காக துடிப்பவனை தூக்கி தெருவுல போட்டீங்க.
நாம தாகம் எடுத்தா கின்லே குன்லே அக்வாபினா கக்வாபினா ஆண்டவர் பேண்டவர் என்று வாங்கி குடிக்கலாம். ஆனால் இந்த யானையும் இந்த குரங்கும் இங்க இருக்கக்கூடிய சிங்கமும் புலியும் எப்படியடா தண்ணி குடிக்கும் என்ற கேள்வியை உலகத்தில் எழுப்பியவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman மட்டும்தான். அவன் பேசுவது கள்ளருக்காகவோ நாடாருக்காகவோ கோணாருக்காகவோ செட்டிக்காகவோ முதலிக்காகவோ இந்துக்காகவோ இஸ்லாமியருக்காகவோ கிறிஸ்தவருக்காகவோ பிள்ளைக்காகவோ இல்லை இங்க இருக்கக்கூடிய தெலுங்கருக்காகவோ நாயுடுக்காகவோ கன்னடருக்காகவோ அல்ல. அவன் பேசுவது உயிர்களுக்காக என்பதை இந்த சமூகம் என்னைக்கு புரிந்து கொள்கிறதோ அன்றைக்கு இந்த நிகழத்துல மாற்றம் வரும். ஒரு யானைக்கு ஒரு நாளைக்கு நூறுல இருந்து இருநூத்தி இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி தேவை. நம்மள பிச்சை எடுக்க விட்டான். மகளிர் உரிமை தொகை நம்ம அக்கா தங்கச்சி ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்க விட்டான். தமிழ் மகன் திட்டம், புரட்சி பெண் திட்டம் நம்ம பிள்ளைகளை ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்க விட்டான். இலவசம் சொல்லி ரேஷன் கடையில நம்மள பிச்சை எடுக்க விட்டான். நம்மளை விட்டா பரவாயில்ல. அன்பிற்குரிய மக்களே, உலகத்திலேயே மிகப்பெரிய உருவம் யானை. ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டிய யானையை ரோட்ல பிச்சை எடுக்க விட்டான்டா. இந்த பிராடு திராவிட மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு நாய்கள் பிச்சை எடுக்க விட்டான். யானை பிச்சை எடுக்குது. நீங்க போங்க மசன குடிக்கு, மசன குடிக்கு போனீங்கன்னா யானை வந்து வண்டியை துளாவும். வண்டியை துளாவி வண்டிக்குள்ள வாட்டர் பாட்டில் இருந்தா எடுத்து குடிக்குது. இதை பற்றி பேசத்தான் தண்ணீர் மாநாடு. வாக்குக்காக அல்ல, அடுத்த தலைமுறையின் வாழ்க்கைக்கான மாநாடு இந்த தண்ணீர் மாநாடு. நாம் ஒருவேளை ஒருவேளை நாம் எது இல்லாமலும் வாழலாம், இந்த எது இல்லாமலும் வாழலாம், ஆனா தண்ணி இல்லாமல் வாழ முடியாது என்பதை அடுத்த தலைமுறைக்கு உணர்த்த இந்த மாநாடு. நாம் பேசுகிற இந்த அண்ணன் seeman பேசுகிற இந்த அரசியல் என்பது பன்றிக்கும் நாய்க்கும் நரிக்கும் மட்டும் இல்ல, அணிலுக்கும் சேர்த்துதான். அணிலுக்கும் சேர்த்தான் பேசுற. ஏன்னா அணில் தான், அணிலாம் உண்மையிலே அல்லாடும் தண்ணி இல்லாம. ஒரு சின்ன டேப்ல ஒரு சின்ன டேப் இருக்கும் பாருங்க வீட்டுல, நல்லி நல்லியில போய் ஒரு சொட்டு விடும், அதை நக்கி நக்கி குடிக்கும். அரசியலையும் அப்படித்தான் நக்கி நக்கி குடிக்குது, அப்படி நக்கி நக்கி குடிக்கும். அந்த அணிலுக்கும் சேர்த்து அரசியல் பண்ண அண்ணன் seeman வந்திருக்கிறார். பூதலூர்ல, நீங்க பூதலூர்ல வாழ்ற மானமுள்ள தமிழர்கள், பூதலூர்ல குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு பணம் கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டத்தை யாராவது திரட்ட முடியுமா? ஏன் திரண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் கள்ளராக, நாடாராக, அகமுடையராக, செட்டியாக, தேவேந்திராக திரள, திரண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் மான தமிழனாக திரண்டிருக்கிறார் என்பதை சொல்லி நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.